அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்பெறுகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக திகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்திற்கு காரணமாக அமைகிறது. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து கிரக நிலைகளில் சில தோஷங்களையும் தாக்கும், பீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நிகழ இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கிரகநிலைகளின் மாற்றத்தின் காரணமாக சில வேறுபட்ட பலன்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, மொத்தத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷத்தை தருமா தராதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையப்பெறுகிறது. இந்த நேரம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இறுக்கமான மனநிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் ஒரு விதமான மகிழ்ச்சியை, உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறலாம். மனதில் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய கடும் முயற்சிகளில் சாதகமான பலன்களை நீங்கள் நிச்சயம் அடைவீங்க. பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கலாம். இருந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. குடும்பத்தில் சாதகமான பலன்கள் இந்த நேரத்தில் உண்டாகும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை நீங்கள் செய்து முடிப்பீங்க. இருப்பினும் கெட்ட கனவுகள் அடிக்கடி தோன்றி உங்களை அச்சப்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதை கொண்டும் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. அதே மாதிரி நட்பாக இருந்தவங்க பிரிந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்க. தெளிவான முடிவுகள் நீங்கள் எடுக்கிறதன் மூலமாக மட்டுமே இழுபறியான காரியங்களை உங்களால் சாதகமாக நடத்தி முடிக்க முடியும். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு திடீர் உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனமாக இருக்க பாருங்க.
தொழில் வியாபாரத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். இருப்பினும் அந்த பயணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிறு கால தாமதத்திற்கு பிறகு அனுகூலங்களை கொடுத்தாலும் அலைச்சலையும் மனசோர்வையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் பயணங்களின் போது கொஞ்சம் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பணம் வந்து சேர சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். இருந்தாலும் கவலை எதுவும் வேண்டாம். சக பணியாளர்கள் உங்களை உங்களுடைய வேலையை வந்து பங்கு போட்டு செய்வாங்க.
உங்களுடைய இல்லத்துல நீண்ட இடைவேளைக்கு பிறகு மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்களால மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் தங்கள் பொன்னான நேரத்தை முகநூல் மற்றும் இணையதளங்களை பார்க்கறதுல வீணடிக்காம கருத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களை பெற்று வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும். மற்றவர்களுக்கு நல்லது செய்வதன் காரணமா உங்களுடைய கீர்த்தி பெருகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வீண் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியமாகிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல புதிய முயற்சிகள் மூலமா தனவரவு அதிகரிக்கிறதுனாலையும் கேளிக்கைகள்ல ஈடுபடுறது, இனிய பயணங்கள் அப்படின்னு எல்லாமே நன்மையாகவே நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. புனித காரியங்கள்ல ஈடுபாடு ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் விஷயமான நற்செய்திகள் வரும். விற்பனை திறமைகளை காட்டி தங்களுடைய லாபத்தை அதிகரித்துக் கொள்வீங்க. அதிகாரிகள் சந்திப்பு அனுகூலமாகவே இருக்கும். புதிய பெண்களின் நட்பு மனக்களிப்பை தரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய சாதனைகள் புரிந்து மற்றவர்களின் பாராட்டை பெறுவாங்க. பெண்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு எதிர்ப்புக்கு தே எதிர்பார்ப்புக்கு மேலே தாராளமான பணவரவு அதிகரித்து மன மகிழ்ச்சியையும் அதிகரிக்க செய்யலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியும் பெரிய மனிதர்களினுடைய பாசமும் நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தா மனக்கசப்புகளை தவிர்க்க முடியும். பணிபுரியக்கூடிய இடத்துல அதிகாரிகளிடம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா முன்னேற்றங்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தொலைதூர பயணங்கள் மூலமாக நன்மைகள் உருவாகப் பெறும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஆதாயத்தை அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். சிலருக்கு பண உடைமைகளும் ஏற்படலாம். உறவுகளின் உதவியால உள்ள மகிழ்ச்சியடையும். தொழில எதிர்பார்த்தபடி ஆதாயங்களும் இருக்கப்படும்.
வாக்கு வன்மையால் பொருளாதார உயர்வில் முன்னேற்றம் எட்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜை வழிபாடுகளால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு நன்மைகள் ஏற்படலாம். காரிய தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படத்தான் செய்யும். பணி புரிபவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிரிகளின் பணமும் வந்து சேரும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகப்பெறுவீங்க. மன மகிழ்ச்சி, பகையை வெல்லக்கூடிய திறன் ஆகியவை உருவாகும். வாழ்க்கையில முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் உருவாகலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க.
தொழில் வியாபாரம் தொடர்பாக அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய நிர்வாக திறமை பளிச்சிடும். எதிர்ப்புகள் குறையும். காரியத்தடை அகலும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் தலை தூக்கலாம். அமைதியாக இருக்க முயன்றாலும் கூட மற்றவர்கள் வலுக்கட்டாயமாக பேசுவாங்க. பிள்ளைகள் நலன்ல அக்கறையாக இருப்பது முக்கியம். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கப்பெறும். கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறலாம். மாணவர்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் பெறும். மற்றவர்களுடன் இருந்த விரோதம் மறைந்து நட்பு ஏற்படும். வீண் செலவு குறையும். எதிலையுமே ஒரு வேகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். எந்த கடினமான சூழ்நிலையிலையுமே நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிக்க தோன்றலாம். இந்த மாதிரியான மனநிலை அடிக்கடி உருவாக செய்யும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படும். பொருளாதார நிலை உயரும். பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவீங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழ ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களும் பார்த்தீங்க அப்படின்னா
கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி திருமண முயற்சிகள் கைகூட ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையால் பணவரத்து இருக்குங்க. உறவினர்களுடன் இருந்த மன வருத்தமும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் நிகழக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாக பெறலாம். கலைத்துறையினருக்கு வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு வீடு வாகனம் தொடர்பான சுப செலவுகளும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடும். உங்களுடைய திறமை வெளிப்படும். சாமர்த்தியமான பேச்சு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பெரியோர்களினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த பண வரவும் கிடைக்கப்பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்கப்பெறுவீங்க.